கண்ணே, எல்லாரும் நல்லா கவனிங்க. இப்போ மிஸ் வந்து போர்டில் ஒரு சில வார்த்தைகள் எழுதி போட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்த்த, நம்ம நடத்தின பாடத்திலிருந்து வர வார்த்தைகள், பழமொழி பாடத்திலிருந்து வர வார்த்தைகள். இதில் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை ஒரே மூச்சில் படித்து காட்டுக. யார் படிப்பா? ஒரே படிமா. அவ தான் ஃபஸ்ட்டு கை தூக்கணும். தீபதர்ஷினி. மாந்தோப்புங்கிறது உயிரெழுத்தில் தொடங்கின சொல்லா? நல்லா கவனிச்சுக்கோ. உயிரெழுத்தில் வேற யாரு? அபிதா படிக்கண்ணே.
அக்கறை ஆல உழு அகல உழு.
ஒரே டக்கு டக்குன்னு மடிக்கணும்.
ஆடிக்காற்று இக்கரை.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். வேற யாரு டக்கு டக்குன்னு படிப்பா? ஒரே மூச்சில் டக்குன்னு படிக்கணும். அனுஸ்ரீ படிசாமி.
அக்கறை ஆல உழு அகல உழு இக்கரை ஆடிக்காற்று.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good, very good. இப்போ வந்து யார் ரெண்டு பேர் படித்தது? அபிதா இந்தாங்க. அபிதா சாக்லேட். அனுஸ்ரீ இந்தாங்க. Very good, very good. இப்போ அடுத்த கொஷின் கேட்கலாமா? ஊறுகாய் செய்ய பயன்படுவது எது இங்கே இருக்கிறதுல? வெரி குட், எல்லாருமே சொல்லிட்டீங்க மாங்காய். Very good. கிளி வாழும் இடம் எது? மரபொந்தா? எது? Very good, very good, super. அடுத்து கண்ணை காப்பது எது இதுல? கண்ணிமை. கண்ணை காப்பது எது? இந்த பாடம் எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சுச்சா? நான் இப்போ எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு டைம் சொல்லிடலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த டிக்டேஷன் வச்சா இந்த வேர்ட்ஸ் எல்லாமே எழுதுவீங்களா? வெரி குட், கிளாப் கிளாப் பண்ணிக்கோங்க.